Hi friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் நல்லா இருக்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன சொல்லியிருக்கிறோன்னா, அரிசி கூட கம்போட்டை கலந்து பாருங்கள், அப்புறம் நீங்களே ஷாக் ஆகிடுவீங்க. என்னென்னு பார்க்குறீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் என்னென்னு உங்களுக்கு டீட்டெயில் புரியும். என்னோடய சேனலை நீங்கள் முத முறையாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க, இந்த மாதிரி நம்ம காய் சீவுறதெல்லாம் எல்லார் வீட்லேயும் இருக்கும். இது என்னென்னா, நம்ம கொஞ்ச நாள் ஆச்சுதுன்னா ஒரு மாதிரி சரியாக சீவாத மாதிரி அது கொஞ்சம் மழுங்கி போன மாதிரி ஆகிடும். அதனோட ஷார்ப்னஸ் போயிடும். அப்படி போனதுக்கப்புறம் நீங்கள் தூக்கி தூர போடாமல் இந்த மாதிரி செராமிக் கப்போ இல்லை பவுலோ எது வேணாலும் நம்மக்கிட்ட இருக்கும். எல்லார் வீட்லேயும் இருக்க சான்சஸ் இருக்குது. அது நல்லதாக இருந்தாலும் உடஞ்சி போனதாக இருந்தாலும் பரவாயில்ல, எதுவாக இருந்தாலும் ஓகே. அதை எடுத்து இந்த மாதிரி நான் எப்படி தேய்க்கிறேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு வாட்டி இந்த மாதிரி நீங்கள் தேய்ச்சி விட்டிங்கன்னா அந்த காய் சீவுறதுல இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஷார்ப்னஸ் எல்லாம் ஷார்ப் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் காயை சீவினீங்கன்னா நீங்கள் அப்படியே ஷாக் ஆகிடுவீங்க, அவ்வளோ சூப்பராக. அப்புறம் காய் பீ பீட்ரூட்டு எந்த காய்னாலும் அப்புறம் சூப்பராக சீவுங்க. இதேமாதிரி நீங்கள் செராமிக் கப் இருந்தாலே போதுங்க, சூப்பரான ஷார்ப் பண்ணிடலாம். ஷார்ப்னஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், அப்போ பாத்திரக்கும் இப்போ பாத்திரக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக்கு கொடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இது வந்து நான் வந்து ஃபுட்டெல்லாம் வாங்கினா கொடுப்பாங்களாமா, அந்த டப்பா தான் எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரு கைப்பிடி அளவு கொஞ்சமாக அரிசி எடுத்துக்குவோம். இது எந்த அரிசினாலும் பரவாயில்ல, உங்களுக்கு ரேஷன் அரிசி எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லாட்டி பச்சரிசி, எந்த அரிசினாலும் அது உங்கள் விருப்பம். அது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சேர்த்துக்குவோம். நம்ம இது வந்து பலகாரத்துக்கெலாம் போடுவோம் பார்த்திங்களா, அந்த பேக்கிங் சோடா. அப்புறம் கொஞ்சமாக கம்போர்ட் எடுத்துக்குவோம். கம்போர்ட் வந்து எந்த ஃப்ளேவர்னாலும் பரவாயில்ல, அது உங்களுக்கு பிடிச்ச ஃப்ளேவராக எடுத்துக்கோங்க. நான் வந்து ப்ளூ கலர் தான் எடுத்திருக்கேன். இதில் நம்ம கொஞ்சமாக ஊற்றிக்குவோம். அந்த அரிசி மூழ்கிற அளவுக்கு ஊற்றினாலே போதும். ஒரு ரெண்டு ஸ்பூன் கொஞ்சமாக ஊற்றினா போதும், நிறைய ஊற்ற வேண்டாம். நிறைய ஊற்றினா ஒரு மாதிரி இருக்கும். இது நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. எல்லாம் நல்லா கலந்துக்கிற அளவு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. சூப்பராக மிக்ஸ் ஆகிடுச்சிங்க. இப்போ நம்ம இதை என்ன பண்ண போகிறோன்னா, ஒரு பேப்பர் எடுத்துக்கலாம். ஒரு எத்தனை ஒரு நாலு பேப்பரோ, இந்த அரிசிக்கு வந்து ஒரு நாலு பேப்பரில் போடுற மாதிரி ஒரு நாலு பேப்பர் எடுத்துக்கிறேன். எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கிடுங்க. நாலு பேப்பர் எடுத்தாச்சு பாருங்கள். இந்த பேப்பரில் ஒவ்வொரு ஸ்பூன் வச்சுக்கலாம். பேப்பர் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம், துணி வேணாலும் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி பேப்பர்லேயே எடுத்துக்கிட்டேன். நாலு எடுத்து நாலு ஸ்பூனாக நாலு இதில் போட்டுக்கிறேன். உங்களுக்கு எத்தனை வேணுமோ அத்தனை நீங்கள் தயாரிச்சுக்கிங்க. அவ்வளோதாங்க. இது நல்லா மடக்கிடலாம்.
நல்லா ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்குவோம். இதை நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, உங்கள் வீட்டில் வந்து பாத்திரம் கழுவுற இடத்துல அந்த சிங்கு கடியில் ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வரும். அந்த ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்கு இந்த நம்ம மடித்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா இந்த பேப்பரு, இந்த பேப்பரில் ஒன்றா நீங்கள் பாத்திரம் கழுவுற இடத்துல சிங்கு கடியில், அப்புறம் வந்து நிறைய அடசலான இடத்துல ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வரும். அந்த மாதிரி இடத்துலலாம் இதை ஒன்று ஒன்று நீங்கள் வச்சு விடுங்க. இன்றைக்கி நான் வந்து இது சிங்கு கடியில் தாங்க வச்சுருக்கிறேன். அந்த இடத்துல அந்த ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்கு, அந்த ஸ்மெல் வரவே வராதுங்க. அப்படியே அந்த கம்போர்ட் வாசமும் அதுதான் வரும். சூப்பர் வைப்ரேஷனாக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து ஷூ ரேக்கில் வச்சுருக்கீங்க. ஷூ ரேக் வச்சுருப்போம் பார்த்திங்களா, அதுவும் ஒரு மாதிரி ஸ்மெல் வரும், அதுக்கும் வச்சு விடலாம். அதுக்கப்புறம் நம்ம செருப்பு ஸ்டாண்ட் இருக்குது பார்த்திங்களா, அதுலேயும் வச்சு விடலாம். அதுக்கப்புறம் நம்ம துணி மடித்து வச்சுருப்போம் பார்த்திங்களா, அதுலேயும் இது ஓரமாக வச்சு விடலாம். அந்த துணி எல்லாமே நல்லா ஸ்மெல் அடிக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஒரு ரெண்டு வாரத்துக்கு ஒருக்கா மூணு வாரத்துக்கு ஒருக்கா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி நீங்கள் வச்சு விட்டிங்கன்னா உங்கள் வீட்டில் அந்த பேட் ஸ்மெல்லுங்கிறதே வராதுங்க. இந்த டிப் பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வீட்டில் பெரிய தொல்லை இந்த கரப்பாப்பூச்சி தொல்லை தாங்க. எவ்வளோ தான் நம்ம க்ளீன் பண்ணால் க்ளீனாகவே வச்சுருந்தாலும் எப்படி தான் எங்கேருந்து வரும் தெரிலங்க, வந்துடுதுங்க. யார் வீட்டில் தொல்லை இல்லையோ எங்கள் வீட்டில் நிறைய கரப்பாம்பூச்சி இருக்குது. நான் கரப்பாம்பூச்சியெல்லாம் ஒழிக்கிறதுக்கு ஒரு ஐடியா சொல்கிறேன் பாருங்கள். அதுக்கு கொஞ்சமாக பால் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு வேஸ்ட்டான கப்பு ஒன்று எடுத்துக்கோங்க. இது ஃபுட்டுக்கு கொடுத்த கப்பை தான் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக பால் ஊற்றிட்டு கொஞ்சமாக அதில் தண்ணி ஊற்றிக்குவோம். தண்ணி கொஞ்சம் நல்லா தண்ணியாகவே இருக்கட்டும். நல்லா நிறைய தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இது கூட நம்ம என்ன சேர்க்க போகிறோன்னா ஒரு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கலாம். நிறைய வேண்டாம், ஒரு ஸ்பூன் சேர்த்துக்குங்க. அவ்வளோதாங்க. இதை வந்து நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. சர்க்கரை போட்டு இந்த மாதிரி இதை மிக்சர் நீங்கள் கிச்சனில் எங்கே நிறைய கரப்பாம்பூச்சி இருக்கோ அந்த இடத்துல இதை வச்சு விடுங்க. எல்லாமே அந்த சர்க்கரைக்கும் அந்த பால் வாசத்துக்கும் வந்து எல்லாமே உள்ளே விழுந்துடும். இந்த மாதிரி நீங்கள் கிச்சனை க்ளீன் பண்ணிவிட்டு நைட் டைமில் அங்கிட்டு இங்கிட்டு ஓடுற கரப்பாம்பூச்சி இந்த மாதிரி நீங்கள் வச்சிங்கன்னா ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் வச்சிங்கன்னா போதும், எல்லா கரப்பாம்பூச்சியும் இதிலே விழுந்து செத்துருங்க. அதுக்கப்புறம் கரப்பாம்பூச்சி பயந்துட்டு வரவே வராது. இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கிச்சனில் எப்போவுமே க்ளீன் பண்ணிட்டு நைட் டைமில் வச்சு விடுங்க. அதுக்கப்புறம் நம்ம இதை எடுத்து அப்படியே தூக்கி வெளியே போட்டுடலாம். எல்லா கரப்பாம்பூச்சியுமே அடுத்த நாள் காலையில் பாருங்கள், அவ்வளோ கரப்பாம்பூச்சி இருக்கும். இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கரப்பாம்பூச்சிலாம் தலை தெறிக்க ஓடிருங்க. நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கிறேன். நம்ம வீட்டிலலாம் காஞ்ச திராட்சை இருக்கலாம், உலர் திராட்சை, அதை வாங்கி வச்சுருப்போம். அப்படி வாங்கி வச்சோம்னா அது வந்து ஒட்டு ஒன்றோட ஒன்று ஒட்டிட்டு கொஞ்சம் பிசுபிசுப்பு தன்மையே ஆகிடும். அப்படி ஆகாமல் இருக்க நான் ஒரு டிப் சொல்கிறேன். என்கிட்ட வந்து இன்றைக்கி கொஞ்சமாக தான் இருக்குது, அதில் கொஞ்சமாக காமிக்கிறேன். நம்ம ஒரு கால் கிலோ ஐம்பது கிராம் நூறு கிராம் வாங்கி வைப்போம் பார்த்திங்களா, அந்த டைமில் நீங்கள் இந்த மாதிரி பண்ணுங்கள். வாங்கினாலே நம்ம ரொம்ப நாள் யூஸ் பண்ணுவோம், உடனே காலி பண்ண மாட்டோம். அதுக்கு வந்து வேறு ஒன்றும் இல்லைங்க, ஒரு அரை ஸ்பூன் பச்சரிசி மாவு உள்ளே சேர்த்துக்குங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த பாட்டிலில் போட்டு வச்சிங்கன்னா க பாட்டிலில் கூட அந்த அரை ஸ்பூனை போட்டு ஒரு குலுக்கு குலுக்கி வச்சிங்கன்னா போதும். அந்த குலர் திராட்சையெல்லாம் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் அந்த பிசுபிசுப்பு தன்மை வராமல் இருக்குங்க.
இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்க. எல்லார் வீட்லேயுமே நம்ம திராட்சை வாங்கி வச்சுருப்போம். இந்த டைமில் அந்த பிசு பிசுப்பும் அந்த ஒட்டு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்குது. இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த டிப்பை பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக் கொடுங்க. நான் சொன்ன டிப்லாம் கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து வெங்காயம். வெங்காயம் நம்ம கடையில் வாங்கிட்டு வந்ததுமே முதல்ல க்ளீன் பண்ணிவிடுங்க. ஒன்று நம்ம என்ன தான் பொறுக்கி எடுத்துகிட்டு வந்தாலும் நம்ம வீட்டுக்கு கொண்டு வர்றதுக்குள்ளே ஒன்று ரெண்டு எப்படியோ மிக்ஸ் ஆகி அழுகுன மாதிரி இருக்கும். இல்லாட்டி ஒன்றாச்சும் அழுகுன மாதிரி மாட்டிக்குங்க. அப்படி வராமல் இருக்கிறதுக்கு நல்லா வந்ததுமே நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. நல்லா சருகு அந்த இது எல்லாமே எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிடலாம். நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வெங்காயம் எப்போவுமே ஸ்டோர் பண்ணி வைங்க. நம்ம என்ன தான் க்ளீன் பண்ணி எட்டு வந்திருந்தாலும் பாருங்கள் எவ்வளோ வெங்காயம் சருகு வருதுன்னு பாருங்கள். ஒன்று ஒன்று அந்த முனியில் அழுகிருக்கும், நம்ம தெரியாமல் எடுத்திருப்போம். அதையும் பார்த்து செக் பண்ணி எடுத்துருங்க வெளியே. இல்லாட்டி எல்லாமே அழுகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. எப்போவுமே சரி, நம்ம வெங்காயத்து கூட உருளைக்கிழங்கு சேர்த்து வைக்கவே கூடாதுங்க. உருளைக்கிழங்கும் வெங்காயம் ஒன்றா சேர்ந்துருந்தா சீக்கிரமாக வெங்காயம் கெட்டு போயிடும். இந்த டிப்பை நீங்கள் பண் நெக்ஸ்ட் டைம் பண்ணவே பண்ணாதுங்க இந்த தப்பை. வெங்காயம் உருளைக்கிழங்கு மட்டும் எப்போவுமே பிரித்து பிரித்து வைங்க. அதுக்கப்புறமா நீங்கள் ஸ்டோர் பண்ணுவீங்க. க்ளீன் பண்ணிவிட்டு எப்பவும் போல் போட்டு ஒரு டப்பாவிலையோ ஒரு பேஷன்லேயோ எதில் வைக்கிறீங்களோ அதில் அது உங்கள் விருப்பம், அதில் வைங்க. இந்த டிப்லாம் நான் இன்றைக்கி சொன்ன டிப்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். எல்லா டிப்பும் யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா என்னோடய சேனலுக்கு எல் எல்லா டிப்பும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. இன்னைக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண பண்ணுங்கள். என்னோடய சேனலை இது வரைக்கும் நீங்கள் பொறுமையாக பார்த்ததுக்கு மிகவும் நன்றி. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறுபடியும் சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் பாய். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்க வரேன்.